வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி வழங்கக்கூடிய ரயில்வே சார்ந்த ஒரு முக்கியமான தகவல். வரப்போறிய இந்த அக்டோபர் முதல் ஆன்லைன் மூலமாக ரிசர்வ் பண்ணக்கூடிய தட்கல் மட்டுமல்ல, சாதாரண ரிசர்வேஷனுக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு இணைப்பு வேண்டும். அப்போ தான் நீங்கள் ஆன்லைனில் பண்ண முடியும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. இது எதனால, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. நம்ம நேயர்கள் நண்பர்கள் நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த டிக்கெட்லாம் திருட்டுத்தனமாக வந்து நிறைய ஏஜென்ட்லாம் எடுத்து வித்துடுறாங்க, தட்கல் டிக்கெட்டை கூட அவங்க சீக்கிரமாக எடுத்து வித்துடுறாங்க, நமக்கு கிடைக்க மாட்டேக்கு, இதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம் அப்படிலாம் கூட சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு இதில் இந்த டெக்னிக்கல் சூட்சுமும் தெரியாது. இப்போது இந்த தட்கல் டிக்கெட்டை எடுத்துக்கோங்களேன். சாதாரணமாக நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் போய் தட்கல் டிக்கெட் எடுக்கணும்னா ஏசி வகுப்புகள் காலை பத்து மணிக்கு தொடங்கும், ஏசி அல்லாத வகுப்புகள் காலை பதினோரு மணிக்கு தொடங்கும். இதுக்கு நீங்கள் கவுண்டரில் போய் எடுக்க அந்த ஒரு ஏழு ஏழரை மணிக்கு போய் டோக்கனில் ஒரு ஃபார்ம் எடுத்து ஃபில்லப் பண்ணி அந்த டோக்கன் நம்பர் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா டயத்தில் போய் பண்ணிடலாம். உங்களுக்கு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தொடங்கும். இல்லை நீங்கள் ஆன்லைனில் ரிசர்வ் பண்ண போகிறீங்கன்னா ஏற்கனவே உங்களுடைய ஆதார் கார்டை உங்களுடைய ஐஆர்சிடிசி அக்கௌண்ட்டில் நீங்கள் ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக தட்கல் டிக்கெட் ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஒரு நேரத்தில் நாலு டிக்கெட் ரிசர்வ் பண்ணலாம். ஸோ அந்த டிக்கெட் நீங்கள் ஈஸியாக ரிசர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு பத்து மணிக்கு ஏசி தொடங்கும், பதினோரு மணிக்கு நான் ஏசி தொடங்கும். நீங்கள் ஆன்லைன்லேயும் அதே டயத்துக்கு பண்ணிக்கலாம். ஆனால் இதை ஒரு ஏஜென்ட் தொழிலாக எடுத்து ஐஆர்சிடிசியில் இருந்து நான் ரயில்வே டிக்கெட்டை எடுத்து இருக்கக்கூடிய ஏஜென்ட்டாக எடுத்து நான் நடத்துனேன்னா எனக்கு பத்து மணிக்கும் பதினோரு மணிக்கும் தொடங்காது. அந்த ஏஜென்ட் ஐடியை விட்டு நான் தொடங்க உள்ளே போய் டிக்கெட் எடுத்தோம்னா அரை மணி நேரம் கழிச்சு தான் எடுக்க முடியும். அதாவது ஏசி வகுப்புகளுக்கு பத்தரைக்கும் ஏசி அல்லாத வகுப்புகளுக்கு பதினொன்றரைக்கு தான் தொடங்கும். ஸோ அரை மணி நேரத்துக்குள்ளே மற்றவங்கெல்லாம் எடுத்து முடிச்சிருவாங்க. ஸோ ஏஜென்ட்டுகளால் எடுக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ ஏஜென்ட்டுகள்லாம் திருட்டுத்தனமாக நிறைய டிக்கெட் எடுத்து விற்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை தவிர்த்துருங்க. உங்களுக்கு ஆன்லைனில் டிக்கெட் கிடைக்காததுக்கு காரணம் பேங்குடைய வெப்சைட்டும் ஐஆர்சிடிசி வெப்சைட்டும் ஒரே நேரத்தில் முட்டி மோதுறதுனால நேரம் ஆகி கிடைக்காம போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஐஆர்சிடிசி அந்த வாலெட்டில் பணத்தை போட்டு எடுக்கிறவங்களுக்கு ஒரு எழுபது எண்பது சதவீதம் டிக்கெட் கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவங்க டிக்கெட் புக் பண்ணுறதும் ஐஆர்சிடிசி, அந்த ஐஆர்சிடிசி பணத்தை எடுத்துக்கிறதும் அவங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிறாங்க அந்த ஐஆர்சிடிசி வாலெட்லேருந்து. ஸோ அதனால் தட்கல் டிக்கெட் வேணும்னா நீங்கள் ஐஆர்சிடிசி வேலெட்டில் பணம் போட்டால் தான் அது கிடைக்குங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. ஆனால் ஒரு நிபந்தனை, ஐஆர்சிடிசியில் வேலெட்டில் பணம் போட்ட பிறகு அந்த பணத்தை இந்த ரயில்வே டிக்கெட் எடுக்கிறதால எதுக்கும் பயன்படுத்த முடியாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த அறுபது நாட்களுக்கு முன்பு நம்ம டிக்கெட் ரிசர்வ் பண்ணலாம். அது இவ்வளோ நேரம் சொன்னது போகிறோம், தட்கல் பற்றி சொன்னோம். இப்போது ஒரு டிசம்பர் மாதமோ அல்லது ஜனவரி மாதமோ டிக்கெட்டுக்கு போகிறோம் வைங்களேன், நம்ம அறுபது நாளைக்கு முன்னாடி காலை எட்டு மணிக்கெல்லாம் கரெக்டாக ரிசர்வ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ எப்போ அது அதிகமாக நடக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த தீபாவளி, பொங்கல், இந்த விடுமுறை காலங்கள் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க கரெக்டாக அறுபது நாளைக்கு முன்னாடி காலை எட்டு மணிக்கு பார்த்தா எட்டு பத்துக்குள்ளே அவ்வளோ காலியாக போச்சு. இப்போ தீபாவளி பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபது நாளைக்கு முன்னாடி காலை எட்டு மணிக்கு போய் தேடி பார்த்தா ஒரு எட்டு பத்துக்குள்ளே அவ்வளோ வெயிட்டிங் லிஸ்ட். ஸோ இதுக்கு என்ன காரணம், எல்லாரும் டிக்கெட் எடுத்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்றதுனால அந்த மாதிரி சாதாரண ரிசர்வேஷனுக்கும் ஆதார் அட்டை இணைப்பு கட்டாயம் என்று இந்த ரயில்வே நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. இந்த விஷயமானது வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. என்ன நடக்க போகுது? இதில் வந்து நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கிறதா இருந்தால் மட்டும்தான் இது பொருந்தும். கவுண்டரில் போய் டிக்கெட் எடுக்கிறதா இது பொருந்தாது. கவுண்டரில் போய் எடுக்கிற டிக்கெட்டுக்கு தட்கலுக்கும் சரி சாதாரண ரிசர்வேஷனுக்கும் சரி ஆதார் கார்டு தேவையில்லை. நான் இதை வந்து கவுண்டரில் போய் வெரிஃபை பண்ணிட்டே வந்துட்டேன். ஸோ ஆன்லைனில் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆதார் வெரிஃபிகேஷன் அட்டாச்மெண்ட் தேவை. கவுண்டரில் எடுக்கக்கூடிய டிக்கெட்டுக்கு ஆதார் கார்டே தேவையில்லை. சாதாரணமாக நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி டோக்கன் நம்பரை மட்டும் வாங்கிட்டீங்கனாலே சாதாரண ரிசர்வ் பண்ணிக்கலாம். அதே போல் நார்மல் ரிசர்வேஷனும் சாதாரணமாக ஃபில்லப் பண்ணி வாங்கிக்கலாம், ஆதார் தேவையில்லை. ஆனால் ஆன்லைனில் எடுக்கும்போது அறுபது நாட்களுக்கு முன்பாக எடுப்பதாக இருந்தால் கூட உங்களது ஆதாரோடு உங்களது அக்கௌண்ட் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்களால் மட்டும்தான் முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு வேகமாக எடுக்கிறவங்களுக்கு யாரால முடியும் என்றால் அவர்கள் அக்கௌண்ட்டில் ஐஆர்சிடிசி அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டை இணைச்சிருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும், மற்றவர்களால் எடுக்க முடியாது. எனவே இனி முதற்கொண்டு தீபாவளி பொங்கலில் ஒரு காமன் நேரத்தில் டிக்கெட்லாம் ரிசர்வ் ஃபுல்லாகி போகாது. நம்ம யார் யார் முதல்ல அட்டாச் பண்ணி வச்சுருக்கோமோ அவங்களுக்கு ஈஸியாக டிக்கெட் கிடச்சிரும். உங்களுடைய ஆதார் கார்டை உங்களோட அக்கௌண்ட்டோட இணைக்கிறது அப்படி ஒன்றும் கஷ்டம் கிடையாது. உங்களுடைய ப்ரொஃபைலில் போய் அட்டாச் ஆதார்னு ஒன்று இருக்கும். அதில் போய் உங்கள் ஆதார் கார்டு, உங்களுடைய பெயர், ஆணா பெண்ணா, வயது, இது எல்லாத்தையுமே நீங்கள் போட்டதில் வழி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி ஒன்று கேட்கும். அதன் பிறகு என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆதார் கார்டு அதில் லிங்க் ஆகிடும். ஸோ உங்கள் ஆதார் கார்டில் லிங்க் ஆன பிறகு உங்கள் அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு கீழே நீங்கள் நீங்கள் ஒரு மெம்பராக இருக்கணும் அந்த பயணம் பண்ணுற பயணில். ஸோ உங்களோட சேர்த்து உங்களுடைய நண்பருக்கும் சேர்த்து நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். ஒரு நாலு அஞ்சு பேருக்கு சேர்த்து. ஏன்னா ஒரு தடவை எடுக்கும்போது ஆறு பேருக்கு எடுக்கலாம். உங்கள் பேர் அதில் கட்டாயம் இருக்கணும். உங்கள் பேர் இல்லாமல் மற்றவங்க பேருக்கு மட்டும் வச்சு நீங்கள் எடுக்க முடியாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. இந்த ஆதாரோடு இணைக்கப்பட்ட உங்களுடைய பெயரோடு சேர்த்து மற்றவர்கள் பெயரையும் சேர்த்து கொள்ளலாங்கிறத ஞாபகத்தில் வச்சுருங்க. எனவே இது ஒரு நல்ல வாய்ப்பு. பதினைந்து நிமிடங்கள் வரை ஆதார் கார்டு இணைக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அறுபது நாட்களுக்கு முன்பு கூட டிக்கெட் எடுக்க முடியும் என்பதை கணக்கில் கொள்ளுங்க. ஏன் நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.